Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சைவ மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சைவ மட்டனுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா பலாக்காய். இது வந்துட்டு நிறைய இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்திங்கன்னா எல்லா ஒரு கல்யாணத்தில் கூட இந்த மாதிரி சைவ மட்டன் பிரியாணின்னு சொல்லிட்டு இந்த பிரியாணி பயங்கர ட்ரெண்டாக இருக்குது. பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நிஜமாலுமே உங்களுக்கு அப்படி ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த பலா சோலையில் இருக்க அந்த லேயர் லேயராக வர்றது பார்த்திங்கன்னா நம்ம நசுக்கி பார்க்கும்போது அந்த மட்டன் பீசஸ் மாதிரியே வரும். அதனால தான் அதுக்கு அப்படி ஒரு ட்ரெண்ட் இருக்குது. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா மஞ்சளும் உப்பும் கலந்த தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா காய் கருக்காமல் இருக்கும். கையில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு டோட்டலாக அதோட மேல் தோலை இப்போ ஒரு குக்கரில் நூறு மில்லி எண்ணெய், நூறு மில்லி நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிலோ அளவில் நம்ம இன்றைக்கி பண்ணுறோம். ஸோ அதுக்கு இரநூறு மில்லி எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றணும். கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஹோல் ஸ்பைசஸ் நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவில் பண்ணுறதுனால கொஞ்சம் வாசனைக்காக ஒரு அன்னாசிப்பூ, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு பெரிய பீஸ் கல்பாசி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம எப்பயும் ஆட் பண்ணுற ஹோல் ஸ்பைசஸான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்றும் எட்டு எட்டு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூடவே பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டு வெங்காயம். ஸோ ஒரு கிலோவுக்கு நாலு டம்ளர் வரும். எட்டு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு, அதாவது கோல்டன் கலர் வர அளவுக்கு வதக்கணும். ஸோ வெங்காயம் பார்த்திங்கன்னா பிரியாணியில் பெரிய டைமே இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு தான் எடுத்துக்கும். கூடவே காரத்துக்கு நான் நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஸ்பைசஸாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு பச்சை மிளகா வரைக்கும் ஆட் பண்ணலாம். இதில் கிட்ஸ் சாப்பிட்றதுனால நான் ஒரு டம்ளருக்கு ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம காரத்துக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் எனக்கு இந்த ஸ்பைஸ் லெவல் போதுமானது. பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் தாண்டி கிட்டத்தட்ட முருகிற ஸ்டேஜ் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம புதினா மல்லித்தழை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பெரிய கையளவு புதினா, பெரிய கையளவு அரிஞ்ச கொத்தமல்லி க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து எண்ணெயில் நம்ம நல்லா சுருண்டு வர அளவுக்கு வணக்கிக்கலாம். நீங்கள் புதினா கொத்தமல்லி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். Not even புதினா கொத்தமல்லி, ஒவ்வொரு பொருளுமே அதுக்கான டைம் கொடுத்து நீங்கள் நல்லா வணக்கும் போது தான் அதோட டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா அவுட்புட் கிடைக்கும் உங்களுக்கு. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பிரியாணியில் இந்த புதினா தழை அப்படியே முழுசு முழுசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சாப்பாடோட அள்ளி அள்ளி பிரியாணியை விட அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தட்டில் இருக்க குப்பை தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் இதை வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு கிட்டத்தட்ட நல்ல வெங்காயத்தோடு சேர்த்து வணக்கி எடுத்துருங்க. ஸோ நீங்கள் பிரியாணி பண்ணும்போது அது நல்லா சுருங்கி தனியாக எடுத்து வைக்கிற லெவலுக்கே இருக்காது. நல்லா சாப்பாடோடு சேர்த்து எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. இப்போ இதை நம்ம நல்லா வணக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ நம்ம போட்டதுலேருந்து புதினா கொத்தமல்லி பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அவ்வளோ புதினா போட்டும் நம்ம வணக்க வணக்க பார்த்திங்கன்னா இப்போ பாதியாக குறைஞ்சிருச்சு. இன்னும் இது நல்லா கொஞ்சம் சுருண்டு வர அளவுக்கு வணக்குங்க. இதிலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எண்ணெய் தெளிஞ்சு நல்லா கால்வாசி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு தக்காளி, பெருசாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி ஆறு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தக்காளி ஆட் பண்ணும்போது சம்டைம்ஸ் பிரியாணி பார்த்திங்கன்னா புளிப்பாயிடும். எதனாலன்னா நம்ம வந்துட்டு சில தக்காளி பழம் வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும். நாட்டு தக்காளிலாம் பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பு இருக்கும். நீங்கள் புளிப்பை கரெக்ட் பண்ணிவிட்டு தயிரும் எலுமிச்சம்பழமும் ஆட் பண்ணும்போது இந்த தக்காளியோட புளிப்பை பேஸ் பண்ணி அதை வந்து கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா நான் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கம்பல்சரி மிளகாய் தூளை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா பிரியாணிக்குன்னு எந்த கலரும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. அந்த கலர் நல்லா எண்ணெயில் கலந்து பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். ஒரு டம்ளர் ஐ மீன் ஒரு கிலோவுக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது கரெக்டாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்க அப்படின்னா நான் இதுக்காகவே தனியாக தான் அரைச்சிருக்கேன். ஸோ அஞ்சு ஸ்பூன் கரெக்டாக. இது கூடவே நான் வந்துட்டு எட்டு பட்டை, எட்டு கிராம்பு, எட்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா வச்சு அரைச்சிருக்கேன். இப்போ அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது அப்படியே கிரேவியாகவே சாப்பிட்லாம் போல் இருக்குது. நல்ல ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் சூப்பராக எல்லாமே வதங்கி வந்திருக்கு. பிரியாணிக்கு எப்போவும் இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கும் போது அதோட அவுட்புட் பார்த்திங்கன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நல்லா நம்ம எண்ணெய் தெரிகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் நான் தயிர் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு கிலோவுக்கு எண்பதுலேருந்து நூறு மில்லி தயிர் கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் புளிச்ச தயிர் ஆட் பண்ணாதீங்க, புளிக்காத ஃப்ரெஷ் தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. தயிரும் ஆட் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்து எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். உண்மையை சொல்லணும்னா இந்த அரோமா அப்படியே வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. அந்த இஞ்சி பூண்டு ப்ளஸ் நம்ம போட்ட ஃப்ரெஷ் மசாலா எல்லாமே சேர்த்து ஒரு அல்டிமேட் ஸ்மெல் கொடுத்துருக்கு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பலாக்காவை கழுவிட்டு ரெண்டு விசில் குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை அப்படியே ஆட் பண்ணிக்க போகிறோம். நார்மல் ரைஸில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் விசில் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ரைஸோடு சேர்ந்து குக் ஆகிற டைம் கரெக்டாக இருக்கும். பட் சீரக சம்பாங்கும் போது சம்டைம்ஸ் அரிசி சீக்கிரம் குக் ஆகிடும், பலாக்காய் வந்து குக் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு அந்த மசாலோடு சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
பலாக்காய் பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணும்போது மட்டும்தான் அதிலேருந்து அப்படியே கண்டினியூஸாக பால் வந்துகிட்டே இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு உப்பு மஞ்சள் தண்ணியில் போட்டுட்டு, இல்லைன்னா புளி தண்ணியில் கூட போடுவாங்க, கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. சாப்பிட்டா நாக்கு அரிக்குமோ, இச்சிங் இருக்குமோ, அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே பலாக்காயில் கிடையாது. டேஸ்ட் வைஸுமே பார்த்திங்கன்னா இதில் சூப் நீங்கள் கறி குழம்பு மாதிரி இல்லை சுக்கா அந்த மாதிரி என்ன ஐட்டம் வேணாலும் இதை வச்சு ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நான் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு இந்த குக்கர் பண்ணியிருக்கேன். ஏன்னா பெரிய குக்கரில் பண்ணும்போது உள்ளே ரொம்ப வியூ கரெக்டாக இருக்காதுங்கிறதுனால உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக விசிபிள், அதனால் சின்ன குக்கரில் பண்ணேன். இப்போ இதில் வந்துட்டு என்னால் ஒன் ஒரு கிலோ சாப்பாடு தம் போட முடியாது. அதனால் நான் இப்போ இதில் இருக்கிறத அப்படியே பெரிய குக்கருக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேன் பக்கத்தில் பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த வதங்கிறது ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு நல்லா விசிபிள் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம தம் போடுறதுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சீரக சம்பாவுக்கு ஒன்றுக்கு ரெண்டா அப்படின்னு யோசிக்கிறீங்க. சில பேர் இருப்பாங்க, கம்மியாக வைக்கிறவங்களும் இருப்பாங்க. தம் போடுறதுக்கும் எல்லாமே வந்துட்டு நம்ம அரிசி லெவலை பொறுத்து தான் நம்ம தம் போட போகிறதும் சரி, விசில் விட போகிறதும். இப்போ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன் is to டூவே எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தண்ணி நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கிற சீரக சம்பாவை கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் சீசனிங் செக் பண்ணி பாருங்கள். உப்பு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஓகே, பத்தாத பட்சத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் வந்து நான் இன்னும் இதில் ஆட் பண்ணலை. ரீசன் என்ன அப்படின்னா என்னோடய தக்காளி ப்ளஸ் தயிர் ரெண்டோட புளிப்பும் எந்த லெவலில் இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம லெமன் ஆட் பண்ணுவேன். இப்போ என்னோடய தக்காளி பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பாகவே இருக்குது. ஸோ எனக்கு சாப்பாட்டுக்கு தேவையான புளிப்பு கிடச்சிடுச்சு. அந்த ஒரு ரீசனுக்காக நான் இப்போ லெமன் ஆட் பண்ணல. இப்போது நம்ம ரஃப்பாக மூடி போட்டு மூடி வைக்கலாம். தண்ணியும் அரிசியும் லெவல் வரணும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி அரிசி லெவல் வந்துருச்சு. நான் பெரிய குக்கரில் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்துட்டு விசில் போட்டுடணும். இல்லை அப்படின்னா கீழேருந்து தம் மேலே வரத்துக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா கீழே இருக்க ச மேலே இருக்க சாப்பாடு குக் ஆகிறதுக்குள்ளே கீழே இருக்க சாப்பாடு சீக்கிரம் வெந்துடும். ஸோ மேலே இருக்கிற சாப்பாடு நார்மல் டெக்ஸ்சர் வரதுக்குள்ளே கீழே இருக்க சாப்பாடு கருகிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் டக்குன்னு விசில் போட்டு ஆன்லேயே ஒரு விசில் விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம் போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டான பிரியாணி ரெடியாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப அழகாக குக் ஆகி வந்திருக்கு. நான் இப்போ உங்களுக்கு அப்படியே டேர்ன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பாடும் நல்லா உதிர் உதிராக சூப்பராகவே வந்திருக்கு. டேஸ்ட்டும் சொல்லவே வேண்டாம். ஸ்மெல்லே வந்துட்டு எப்படா சாப்பிடுவோன்ற ஒரு ஃபீலை கொடுக்குது. இப்போ நான் ஒரு பீஸ் பலாக்காவும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கண்டிப்பாக உங்களுக்கு அடி பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாவே பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே இதை வந்துட்டு சைவம்னு நம்பவே மாட்டாங்க. இதில் இருக்க பீசஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் ரொம்ப சூடாக இருக்குது ஆக்சுவலாக ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லேயர்ஸ் அந்த லேயர் தான் வந்துட்டு அதை மட்டன் ஃபீலை கொடுக்குறதே நமக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.